ஒரு ஏகத்துவவாதி தன் மகளுக்கு நபி வழியில் திருமணம் செய்து கொடுக்கின்றார். திருமணமான சில நாட்களிலேயே தனது மகளுக்கும் அதிக நகைகளும் மருமகனுக்கு விலை உயர்ந்த வாகனங்களும் வாங்கி தருகின்றார். இது முன்னரே திட்டமிட்டு செய்வது போல் உள்ளது. இது பற்றி மார்க்கத்தின் விளக்கம் என்ன?
இப்போ ஒரு ஆள் வந்து ஏகத்துவவாதி தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அப்படி ம கல்யாணம் முடிச்சு கொடுத்து அந்த கொஞ்ச நாட்களுக்குள்ள மகளுக்கு நிறைய என்ன செய்கிறாங்க, நகை வாங்கி போடுறாங்க. அதே மாதிரி மருமகனுக்கு வாகனமெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ இப்படியெல்லாம் கொடுப்பது தொடர்பான அந்த மார்க்கத்தில் இது சம்பந்தமாக நமக்கு என்ன சொல்லப்படுது? இதுதான் சகோதரர் அவங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சம். இதுவும் நம்மளுடைய அந்த கொள்கை உறுதியை உரசி பார்க்கக்கூடிய கேள்விகளில் ஒரு கேள்வியாகத்தான் இருக்குது. சில சகோதரர்கள் நம்மள்கிட்ட என்ன செய்வாங்க, பா எனக்கு வந்து பொண்ணு பார்க்கணும். சரி, பொண்ணு பார்க்கறது எப்படி, எந்த ஊரில் எதிர்பார்க்குறீங்க, அது நம்ம கேட்கணுமா இல்லையா? சென்னையில் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து திருநெல்வேலியில் உள்ள ஒரு பொண்ணை சொல்லிட்டோம்னா அவ்வளவு டிஸ்டன்ஸில் சரி வரான்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக, சரி பொண்ணை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்போ தான் அவர் வர்ணிப்பார். பெண்ணு வந்து குடும்பத்தில் ஒத்த பொண்ணாக இருக்கணும், அவங்க குடும்பத்தில் அண்ணன் இருக்கக்கூடாது, கூட பிறந்தவங்க தம்பியும் இருக்கக்கூடாது, கூட பிறந்த தங்கச்சியும் இருக்கக்கூடாது. எதுக்குங்க இவ்வளவு? பின்னாடி யோசிச்சு பார்த்தா தான் என்ன இருந்தாலும் கல்யாணத்தின் பொழுதோ அல்லது கல்யாணம் முடிஞ்ச பிறகோ சும்மையா அனுப்புவாங்க மகளை, நகையை போட்டு தானே அனுப்புவாங்க, பொருளை கொடுத்து தானே அனுப்புவாங்க. நாமளா வெளிப்படைய கேட்காம அவங்களா தராமலா நமக்கு செய்வாங்க என்று சொல்லி இப்படி சில சகோதரர்கள், இது ஒரு விளையாட்டுக்காக சொல்லப்படக்கூடியது கிடையாது, சில சகோதரர்களுடைய எதிர்பார்ப்பு இப்படி இருக்கிறது. அல்லது பெரிய குடும்பத்தில் உள்ள ஒரு வீட்டில் போய் கல்யாணம் முடிக்கணும், பெரிய குடும்ப வீட்டில் எதுக்கு கல்யாணம் முடிக்கணும்? சரி, அங்க இருக்கிறவங்க மற்ற எல்லா பெண்களை விட மார்க்கப்பட்டுல ரொம்ப டாப்பா இருக்கிறாங்க, அதனால அந்த குடும்பத்துல பெண்ணை தேர்ந்தெடுக்கிறேன், அது ஓகே. ஆனா அதே அளவிற்குள்ள இதர பெண்கள் மார்க்க விஷயத்துல சிறந்தவங்க இருக்கத்தானே செய்யறாங்க. இன்னும் அந்த பெண் என்ன அழகு சொல்றீங்களோ அதே அழகு நிறைந்த பெண்கள் பொருளாதாரத்துல கீழ்நிலையில உள்ள குடும்பத்தில் இருக்கத்தானே செய்யறாங்க. அப்ப அந்த டயத்துல மாத்திரம் அவருக்கு எதுதான் நினைப்புல வருது, நம்ம செல்வந்தர் வீட்டுல போய் கல்யாணம் முடிச்சுக்குவோம். அப்ப இதுவே நமக்கு என்ன காட்டுது? ஒரு கட்டத்தில் நம்ம அந்த வரதட்சணை ஆரம்பத்தில் எதிர்த்து பேசணுமே, அதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால தான் அந்த வெளிப்படையா கூட கேட்காம என்ன இருந்தாலும் அவங்க போட்டு அனுப்பத்தானே செய்வாங்க, அவங்களா போட்டு அனுப்பிக்கிட்டுமே என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இன்னைக்கு சில ஆட்களுடைய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கிறது. அதே மாதிரி சில சகோதரர்களும் நம்ம மகளை வந்து சும்மையா அனுப்ப முடியும், அந்த மகளுக்குன்னு கொஞ்சம் போட்டு அனுப்புனா தானே அந்த வீட்டில் நம்ம மகளுக்கு மதிப்பு. அப்ப இது வரதட்சணையை தானே வேற வடிவத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வரதட்சணை எல்லாம் சமுதாயத்தில் கொடுக்குறாங்களே, எதுக்கு கொடுக்குறாங்க? எந்த பெற்றோர்கள் ரொம்ப விரும்பி வரதட்சணை கொடுக்குறாங்க? அது யாருமே விரும்பி கொடுக்கலங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு சண்டை வந்துருச்சுன்னு வைங்க, அதுக்கடுத்து கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை வந்துருச்சுன்னு வைங்க, உடனே அடுத்து என்னதான் சொல்லுவாங்க, நான் கல்யாணத்தின் பொழுது எவ்வளவு நகை வாங்கி கொடுத்தேன் பாய், அந்த வீட்டில் உள்ளவங்க தராம இருக்கிறாங்க, அந்த நகையை வாங்கித்தாங்க.
அப்ப அந்த நகையை போட்டது எதுக்கு போட்டிருக்கிறாங்க? நம்ம மக அங்க போனா நல்லா இருக்கணும், அந்த வீட்டுல நல்ல முறையில வசிக்கணும்னு சொன்னா இது போன்ற சில வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதை அவங்க வெளிப்படையா கேட்காட்டாலும் நாம ஏற்படுத்தி கொடுத்தால்தான் நம்ம மகன் நல்லா இருக்கும் என்கிற ஒரு நிலைப்பாட்டுல இன்றைக்கு இந்த கொள்கை சகோதரர்கள் இருப்பார்களே ஆனால், அப்ப இதுதான் நாம கொள்கையில வார்த்தெடுக்கப்பட்ட விதமா? இவ்வளவு நாள் அந்த கொள்கையில உருவாகி இருக்கிறோமே, நம்முடைய கொள்கை பற்றி இப்படித்தான் இருக்கணுமா? அப்ப இது போன்ற நேரத்தில் நாம என்ன நடக்கணும்னு சொன்னா, என்னுடைய மகளுக்கு அது கல்யாணத்தின் பொழுதோ அல்லது கல்யாணம் முடிச்ச அந்த கொஞ்ச காலகட்டத்திலேயோ இப்படி ஒரு பேச்சு வர்ற அளவுக்கு நான் ஆக்கிக்கிட மாட்டேன். என் மகளுக்கு பொருளை கொடுத்து, என் மகளுக்கு நகையை போட்டு அனுப்பி, அல்லது நிறைய பொருளாதாரத்தை வாரி கொடுத்து, இப்படி ஒரு பேச்சு என்னுடைய இந்த கொள்கைக்கு இழுக்கு ஏற்படுத்துற மாதிரியான ஒரு பேச்சை நான் ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன். இதை நாம எதுல இருந்து இந்த ஒரு முடிவை பெறணும்னு சொன்னா, நம்ம மார்க்கத்திலேயே சில விஷயங்கள்லாம் இருக்குங்க, ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட விஷயமா இருக்கும். ஆனா அதுவே பிறருடைய பார்வையில வேற மாதிரி பார்க்கறாங்கன்னு வைங்க, செய்யாதீங்கன்னு மார்க்கம் சொல்லும். உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு தோழர் வர்றாங்க, வந்து கேட்கறாங்க, அல்லாஹுடைய தூதரே, நான் அல்லாஹுவுக்காக நேர்ச்சை செய்ய இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனுமதி கேட்பாங்க. அல்லாஹ்வுக்காகத்தான் நேர்ச்சை செய்ய போறீங்க, தாராளமா நீங்க ஒரு ஆட்டை அறுத்து பலியிட்டுக்குங்க. அடுத்து சொல்றாங்க, நான் புவானான்னு சொல்லக்கூடிய இடத்துல நேர்ச்சை செய்ய இருக்கிறேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, அந்த புவானா இடம்னு குறிப்பிட்டு கேட்கறீங்கல்ல, அந்த புவானான அது என்ன இடம், அங்க என்ன மக்கள் செய்யறாங்க என்று அல்லாஹுவின் தூதர் கேட்கும் பொழுது அப்பதான் சொல்றாங்க, மத்த மத்தவங்க தத்தமது கடவுளுக்காக பலியிடக்கூடிய ஒரு இடமாக அந்த புவானா இடம் இருக்குது. ஆனா நான் வந்து மத்த கடவுளுக்காக பலியிடல, நான் அல்லாஹ்வுக்காக அங்க நேர்ச்சை செய்ய போறேன் இப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பார்க்கல, அடுத்தவங்க வந்து தத்தமது கடவுளுக்கு செஞ்சாலும் நீங்க அல்லாஹ்வுக்காகத்தானே இதை பண்றீங்க, தாராளமா செஞ்சுக்குங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரீன் சிக்னல் கொடுக்கல, அந்த தோழர் நீங்க அதை செய்யாதீங்க, நீங்க அங்க அல்லாஹ்வுக்காக ஒரு பிராணியை அறுத்து பலியிட்டாலும் பிற மக்களுடைய பார்வை எப்படி இருக்கும், மற்றவங்களெல்லாம் தத்தமது தெய்வத்திற்கு அறுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் பொழுது நீங்க அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய ஒரு காரியமே இது பிறருடைய பார்வையில தவறாக கருதக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுனால நீங்க அந்த இடத்துல செய்யாதீங்க. அல்லாஹ்வுக்காக ஒரு பிராணி அறுக்கிறது மார்க்கத்துல தப்பா? நேர்ச்சை செஞ்சு ஒரு பிராணியை இறைவனுக்காக அந்த நேர்ச்சை நிறைவேற்றுவது மார்க்கத்துல தப்பா? ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, பிற ஆட்களுடைய பார்வையில தவறாக ஒரு விஷயம் படும் பட்சத்துல அது இறைவனுக்காக செய்யற ஒரு காரியமா இருந்தாலும் நீங்க அதை செய்யாதீங்க. இப்ப கல்யாண நேரத்துல கொடுத்து விடுறது, அல்லது கல்யாணத்தை அன்னைக்கு தான் நான் கொடுக்கலங்க, நான் கல்யாணம் முடிச்சு ஒரு வாரம் கழிச்சு போட்டு விட்டேன், அது ஒரு வாரமா இருக்கட்டுமே, அந்த கல்யாண நெருக்கமா நீங்க எதை கொடுத்தாலும் அத்துணையும் இன்றைக்கு சமுதாயத்தில் எதுவாகத்தான் பார்க்கப்படும். அது அந்த மாப்பிள்ளை விரும்பி கேட்கிறாங்க, கேட்காம போறாங்க, அது அவங்களுடைய அந்த பார்வையை விட்டுருங்க. நீங்க கொடுக்கிறது எந்த அடிப்படையில? இன்னைக்கு மத்த மத்தவர்கள் கொள்கை அறியாதவர்கள் எல்லாம் ஒண்ணு கல்யாணத்திற்கு முன்னாடியே சீர் சரக்கு போய் இறக்கி வைக்கிறாங்க, அல்லது கல்யாணம் முடிச்சு ஓரிரு வாரத்துக்குள்ள இறக்கி வைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் என் மகள் நல்லா வாழணுங்கிறதுக்காக இறக்கி வச்சீங்கன்னு சொன்ன, என் மகன் நல்லா வாழணுங்கிறதுக்காக நிறைய நகை போட்டு அனுப்பிச்சு வச்சீங்கன்னு சொன்ன, அப்ப அடுத்தவங்க வரதட்சணையாக கொடுத்ததற்கும் நாம வந்து தவ்ஹீத் முறைப்படி சொன்னதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அப்ப அந்த வித்தியாசத்தை வேறுபடுத்தக்கூடிய எந்த ஒரு அம்சமும் இருக்கு இல்லையே. அப்ப இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்துல அந்த பெண்ணை பெற்றெடுத்தவர்கள் அதுல கொஞ்சம் நீங்க கரெக்டா இருங்க. கல்யாண நெருக்கத்துல எதையுமே கொடுக்க மாட்டேன், உங்க மகளுக்கு நீங்க கொடுக்க நினைக்கிறீங்களா? ஒரு வருஷம் கழிச்சு இப்படி கொடுக்கறது இது எந்த பேச்சுக்குமே வராது. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு ஆள் தன்னுடைய மகளுக்கு வளையல், தங்க வளையலை வாங்கி கொடுக்கறாங்க. அஞ்சு கிராம் வளையல், பத்து கிராம் வளையல். அப்ப ஏதாவது பேச்சு வருமா? அது கல்யாணத்துக்கு இதுக்கு எந்த ஒரு தொடர்புமே இல்லாத ஒரு காலமாக இருந்தால் அப்ப பெற்றோர் என்ற அடிப்படையில் நீங்க கொடுக்கறது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இன்றைக்கு பெண்களுக்கு வாரிசுரிமைன்னு இருக்குது. வாரிசுரிமைன்னு போகும்போது யாராவது கொஸ்டின் பண்ண போறாங்களா? அத்தா சொத்துல இருந்து எப்படி மகனுக்கு வாரிசு போகுமோ அதே போல மகளுக்கும் வாரிசு இருக்குது. உம்மா சொத்துல இருந்து எப்படி மகனுக்கு வாரிசு போகுமோ அதே மாதிரி மகளுக்கு வாரிசு உரிமை இருக்குது. அந்த வாரிசுரிமை அடிப்படையில போகுதுன்னு வைங்க, அது சமுதாயத்துல எந்த ஒரு கேள்வியும் வரப்போறதில்லை. எப்ப அது கேள்வியாக வரும்? அந்த திருமண நெருக்கத்துல, அந்த திருமணம் முடிந்த பிறகு அல்லது திருமணம் முடிவதற்கு முன்னாடி இப்படி நீங்க பொருளை வாங்கி கொடுப்பது, அதே மாதிரி நகையை போட்டு அனுப்புவது, அது அந்த வரதட்சணைக்கு ஒப்பாக அமைகிறதுனால இது மார்க்கத்தில் நீங்க உங்க மகளுக்கு தான் போடுறீங்க, என் மகளுக்கு போட்டா தப்பான்னு கேட்கிறமே, அந்த டயத்துல போடுறது தப்பு. மற்றவர்கள் எல்லாம் வரதட்சணையாக போட்டு அனுப்பும் பொழுது அது சமுதாயத்தில் ஒரு தவறான நடவடிக்கையாக இருக்கும் பொழுது நமக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் அதை நீங்கள் அந்த நேரத்தில் செய்வது தவறாக இருக்கும். அது பேச்சு எதுவுமே இல்லாம சில வருடங்கள் கடந்து போகுது. இப்ப நீங்க உங்க மகளுக்கு வாங்கி கொடுத்தால் அது அந்த வரதட்சணையோடு ஒப்பிடக்கூடிய எந்த ஒரு நிலையும் இல்லைன்னு சொன்னா அதை நீங்கள் தாராளமாக அந்த சந்தர்ப்பத்தில் கொடுக்கிறது பிரச்சனை இல்லை. அந்த கல்யாண நெருக்கத்தில் நீங்கள் அதிகமாக போட்டு அனுப்புவது இது தேவைப்பட்ட தேவையில்லாத இது போன்ற பல விமர்சனங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. எனவே இது போன்ற ஒரு நிகழ்வுகள்ல இருந்து நிச்சயம் நாம் என்ன செய்யணும், தவிர்த்திருக்கணும். குறிப்பாக இதுல ஆண்களும் விடாப்புடியா இருந்துட்டாங்கன்னு வைங்க, நீங்க என்ன இருந்தாலும் இப்படி போடக்கூடாது, போட்டதை திருப்பி வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க, ஃப்ரிட்ஜ் வந்து இறக்குறீங்களா அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. இப்படி ஆண்கள் சொல்லட்டுமே, கட்டன் ரைட்டா பேசட்டுமே, அடுத்தது இந்த கொள்கைக்கு இலக்கு இழுக்கு ஏற்படுற மாதிரி ஏதாவது அடுத்து கேள்விகள் எது வருமா? அப்ப இதுல சில நேரங்கள்ல ஆண்களும் சருகி விடுகிறார்கள், பெண்ணை பற்றி அந்த குடும்பத்தார்களும் இதை சில நேரங்கள்ல கவனிக்கிறதில்ல, முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி இன்னும் சில ஆட்கள் சொந்தத்துல கல்யாணம் முடிப்பாங்க. கல்யாண நெருக்கத்துல நிறைய அன்பளிப்பு மாப்பிள்ளைக்கு கொடுத்துருவாங்க. அது சின்னம்மா பையனா இருக்கட்டும் பெரியம்மா பையனா இருக்கட்டும், கல்யாணம் முடிக்கும் பொழுது கேட்டா சொந்தக்காரங்க தானேங்க, சொந்தக்காரனுக்கு கொடுத்தா என்னங்க தப்புன்னு கேட்பாங்க. எல்லாம் சரிதான், சொந்தக்காரன்னு சொல்றீங்களே, ஏன் உங்க மகளை வந்து பேசின பிறகு அந்த அன்பளிப்பு நிறைய போகுது? ஏன் அந்த சொந்தங்கிறது சின்னம்மா பையன் பெரியம்மா பையங்கிறது இது கல்யாணம் பேசும்போது வந்ததா?
அந்த பையன் பிறந்த பையன் நீங்க அந்த மாதிரி அன்பளிப்பு எல்லா டயத்திலும் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா? எங்க சின்னம்மா பையனுக்கு நான் எப்போது கொடுத்துக்கிட்டு இருந்தேன், எங்க பெரியம்மா பையன் அக்கா பையனுக்கு எப்போதும் கொடுத்தேன், என் தங்கச்சி பையனுக்கு எப்போதும் கொடுக்கறது வழக்கம். அப்படி இருக்காது. சில ஆட்கள் அந்த கல்யாணத்தின் பொழுது கொடுக்கறத இது எங்க சொந்தக்காரங்க என்ற அடிப்படையில் கொடுத்தேன், அப்ப இது சொந்தம் என்ற அடிப்படையில் கொடுத்தது கிடையாது. நம்ம மகளை அங்க கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம். இப்படி கொடுக்க போகும்போது எந்த ஒண்ணும் கொடுக்காம இருந்தால் அது நமக்கு வந்து அது ஒரு நல்ல வராது, அடுத்தவங்க நம்மளை வந்து ஒரு மாதிரி நினைச்சிருவாங்க என்பதற்காகவே இப்படி கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் வளர்ந்துகிட்டு இருக்குது. எந்த ஒரு பொருளையும் தன்னுடைய மகளுக்கு போடுறத இது அறவே தவிர்க்கணும். ஒருவேளை அவர்கள் போட்டு அனுப்பினாலும் அங்க மாப்பிள்ளையாக இருக்கக்கூடிய இந்த ஆண்மகன் அதை ஆரம்பத்திலேயே அதை தட்டி விட்டாருன்னு வைங்க, இது போன்ற எந்த ஒரு கெட்ட பெயரும் வராமல் இருக்கும். அப்ப இந்த கேள்வியின் மூலம் இதை என்ன செய்யற ஒரு தகவலை சொல்லிக்கிடுறோம்.
الله أكبر الله أكبر.